பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் விருப்ப மனு வாங்க குவிந்த கட்சியினரால் தங்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாக அப்பகுதி மக்கள் கொந்தளித்த நிலையில் இனி யாரும் விருப்ப மனு வாங்க பனையூருக்கு வர வேண்டாம் என கட்சியினருக்கு தலைமை உத்தரவு போட்டிருக்கிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளிலும் விருப்ப மனு வாங்கும் பணிகள் தொடங்கிவிட்டன. அந்த வரிசையில் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் தற்போது விருப்ப மனுக்களை பெறும் பணிகளை தொடங்கி இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே வெளியிட்ட அறிக்கையின்படி தவெக சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனுக்களை பெற்று அவற்றை பூர்த்தி செய்து அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தவெகவினர் நேற்று காலை முதலே பனையூர் அலுவலகம் முன்பு அதிக அளவில் குவிய தொடங்கினர். இதனால் அப்பகுதியில் வாழும் மக்கள் தங்களின் வாகனங்களை வெளியே கொண்டு போக முடியாத அளவுக்கும் உள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கும் தவெகவினர் இடைஞ்சல் ஏற்படுத்துவதாக போலீசிடம் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் தவெகவினர் மத்தியில் அறிவுரை வழங்கினர். இருப்பினும் நிலைமை சரியாகாததால் அப்பகுதி மக்கள் கட்சி அலுவலகம் முன்பு தவெகவினரிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிய நிலையில் இனி பனையூருக்கு யாரும் விருப்ப மனு வாங்க வர வேண்டாம் என கட்சி தலைமை அறிவித்திருக்கிறது. மேலும் கட்சி சார்பில் அளிக்கப்பட்டுள்ள கூகுள் லிங்க் மூலம் விருப்ப மனுவை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து அவற்றை பிப்ரவரி பதினான்காம் தேதிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம் என்றும் கட்சி அறிவித்திருக்கிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.